சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர பெருமான் திருவருட்கருணையினாலும் அருந்தர் திருநாவுக்கரச நாயனருடைய குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதிக்கு வரவேற்கிறோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஒவ்வொரு சன்னதிகளை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். திருவாமூர் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சன்னதிகள், இதை பொதுவா எல்லா சிவாலயங்கள்லையும் இருக்கக்கூடிய சன்னதிகள் தான். இது எல்லா ஊருக்கும் பொருத்தமானது. அவங்கவுங்க ஊர்ல எப்படி எப்படி அந்த சன்னதிகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வழிபாடுகளை செஞ்சுக்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னா நாகர் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் ஜோசியக்காரர்கள்ட்ட நம்ம போய் ஒரு சுப நிகழ்ச்சிக்காக ஜாதகம் பார்க்கிறோம் அப்படின்னாலே அவங்க முதல்ல பார்த்துட்டு என்ன தோஷங்கள் இருக்கு அப்படின்றதான் நல்லா பார்ப்பாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்னன்னா செவ்வாய் தோஷம், அதை தொடர்ந்து அடுத்ததா இருக்கக்கூடிய பெரிய தோஷம்னு சொல்லக்கூடிய நாகதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாகதோஷங்கள்ல யாரை பத்தி அந்த தோஷங்கள் வருது அப்படின்றது என்னன்னா, கோள்கள்ல கடைசியா இருக்கக்கூடிய 8வது 9வது கிரகங்கள் ராகு கிரகம், கேது கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேரும் ரெண்டு நாக கிரகங்கள். இந்த கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தை நெஞ்சத்துல இருந்ததுன்னா அந்த நாகதோஷங்கள் ஏற்படலாம். இன்னும் சில பேருக்கு நாகதோஷங்கள் இருக்காது, இருந்தாலும் திருமணங்கள் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் நீக்கிறதுக்கு அவங்க அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்திலேயோ அல்லது அம்மன் கோவில்கள்லயோ நம்ம பக்கத்துல இருக்க பாத்தீங்கன்னா நாகர் சிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர் சொல்லுவாங்க. சில ஊர்களில் ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க, சில ஊர்களில் நாகதேவதைன்னு சொல்லுவாங்க, சில ஊர்களில் நாகம்மன் கூட இதை வழிபாடு பண்ற பழக்கங்கள் உண்டு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாகர் சிலைகளுக்கு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த 3 நாட்கள்ல வரக்கூடிய ராகு கால நேரத்துல மஞ்சள் பால் இது ரெண்டு தாலையும் அபிஷேகம் பண்ணி மேல மீண்டும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அந்த கல்யாண பரிகாரம் அப்படின்னு இருக்கிறவங்க குளிமஞ்சள்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சளை மஞ்சள் கயிறுல கட்டி தாலி மாதிரி, இது மாதிரியான தாலி மாதிரியாக சாற்றினாலும் வெத்தலைப்பாக்கு, பழம், தேங்காய் வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த மரத்தை 3 முறையோ 7 முறையோ 9 முறையோ சுத்தி வந்தாலும் அந்த தோஷங்கள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கிடும். இது பார்த்தோம்னா எல்லா ஊர்கள்லயும் கண்டிப்பா இந்த மாதிரி நாகர் சன்னதிகள் இருக்கும். இதுலயே நாகர் சிலைகள்ல 2 விதம் உண்டு. சிவாலயங்கள் இருக்கக்கூடிய நாகர்ல இப்ப பார்த்தோம்னா உள்ள சிவலிங்கம் இருக்கும். இதுக்கு பேரு சிவநாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாகர் விக்கிரகத்துக்கு பேரு சிவநாக விக்கிரகம் அப்படின்னு பேரு. இதே வைஷ்ணவ ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய பெருமாள் கோவில்கள்லயோ இல்லது திரௌபதி அப்படி இருக்கக்கூடிய வைஷ்ணவ சம்பந்தப்பட்ட கோவில்கள்ல இருக்கக்கூடிய அந்த நாகர் விக்கிரகங்கள்ல பார்த்தோம்னா உள்ளர கிருஷ்ண பரமாத்மா இருப்பார். ஆடுற கோலத்துல குழந்தை மாதிரி கிருஷ்ணர் இருப்பார். அதுக்கு பேரு வைஷ்ணவ நாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விஷ்ணு நாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான நாகர் விக்கிரகங்கள் வித்தியாசப்படலாம். ஆனா அதனுடைய பயன்பாடோ சக்தியோ எதுவும் ஒண்ணு கொண்டு மாறுபடாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடியவன் ரெண்டும் இரண்டு நாகங்கள். அதாவது நாகங்கள் அப்படின்னு சொல்ல போகும்போது அனந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகங்களுக்கெல்லாம் தலைவன் அனந்தன். அதாவது மந்திரங்கள்ல வேதங்கள் சொல்லுவாங்க அனந்தாதி அஷ்டநாக தேவதாபியோ நமஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அனந்தன் தொடங்கி இருக்கக்கூடிய மொத்தம் 8 நாகங்கள். அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன். இது தவிர்த்து காளிங்கன் அப்படின்னு ஒரு நாகம் சொல்லுவாங்க, ஆதிசேஷன் ஒரு நாகம் சொல்லுவாங்க. இது மாதிரி இந்த நாகங்கள் எல்லாம் நமக்கு பூஜைகள்ல பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நாகதேவதைகள். அதுல குறிப்பா முதல்ல சொல்ற அந்த 8 நாகங்களும் சிவாலயங்கள்ல பெரும்பாலும் இருக்கக்கூடியவை. வேத மந்திர சாஸ்திரங்கள் எல்லாம் எந்தவித சூத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணும்போது அந்த நாகங்களினுடைய பெயர்களை வச்சு பூஜை பண்றது வழக்கம். அதே போல யாகங்கள் பண்ணும்போதும் ஹோமங்கள் பண்ணும்போதும் வடக்கு திசையில அந்த நாகர், அதாவது அனந்தன் சொல்லக்கூடிய நாகருக்கு அவிர்வாகம், ஏதாவது சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் எப்படி அவிர்வாகம் கொடுக்குறாங்களோ அது மாதிரியாக அந்த அனந்தனுக்கும் ஒரு அவிர்வாகம் கொடுக்கிற வழக்கங்களும் வேதங்கள்ல உண்டு. அப்பேற்பட்ட நாகர் சிலைகளை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நாகர்களை சிவாலயத்திலேயோ அம்மன் கோவில்லையோ இல்ல பொதுவா சில இடங்கள்ல அந்த மாதிரி அரச மரத்தடியில கோவில் ஸ்தல விருட்சங்களுக்கு கீழே இந்த மாதிரி நாகர் சன்னதிகள் இருக்கும். அது மாதிரி நாகர்களுக்கு வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையில பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ சாத்தி வெற்றிலைப்பாக்கு தேங்காய் பழத்தோட வச்சு நாமளே ஊதுபத்தி கற்பூரம் ஏற்றி வழிபாடு செஞ்சு மரத்தை 7 முறை அல்லது 9 முறை வலமாக வந்து அது சீக்கிரமா நல்ல சுபயோகமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பா அது நடைபெறும். ஆக அனைவரும் இந்த மாதிரியான பூஜைகளை செய்து பயன்பெறுமாறு வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு இறையருள் பகுதியில நாம சந்திக்கலாம். சிவாய நம.